ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் நாங்கள் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, புரட்டாசி இரண்டாம் வெள்ளிக்கிழமை வழிபாடு முறை எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி, அதாவது புரட்டாசி மாதம் வந்து 11ஆம் தேதி வந்து இரண்டாவது வெள்ளிக்கிழமை வருகிறது. வெள்ளிக்கிழமை என்றாலே வீட்டில் சிறப்பான வழிபாட்டு முறைகள் நடைபெறும். அன்றைய தினத்தில் வந்து எப்பொழுதும் போல் வந்து வீட்டில் வந்து பூஜை செய்வதோடு அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்துக்கு சென்று வழிபாடு செய்வதன் மூலம் குடும்பத்தில் எந்தவித சண்டை சச்சரவும் இல்லாமல் நிம்மதியுடன் வாழ முடியும். அதிலும் வந்து குறிப்பாக கடகராசிக்காரர்கள் இந்த வழிபாட்டை வந்து கண்டிப்பான முறையில் நீங்கள் செய்ய வேண்டும்.
அது
மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அருகில் இருக்கக்கூடிய வள்ளி தெய்வானை சமேத முருகன் ஆலயத்துக்கு செல்ல வேண்டும். அவ்வாறு செல்லும் பொழுது வந்து வள்ளி தெய்வானை முருகன் இவர்கள் மூவரும் வந்து மாலை வாங்கி கொடுங்கள். பிறகு வந்து இவர்களுக்கு வந்து முன்பாக புதிதாக வாங்கிய 27 அகல் விளக்குகளை வந்து சுத்தம் செய்து அதற்கு வந்து சந்தனம் குங்குமம் வைத்து நெய் ஊற்றி அதில் வந்து பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுங்கள். 2 திரிகளை வந்து ஒன்றாக இணைத்து தீபம் ஏற்ற வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. முருகப்பெருமானை வந்து 27 முறை வந்து வலம் வர வேண்டும். இப்படி வலம் வந்த பிறகு வந்து அந்த கோவிலில் இருக்கக்கூடிய 27 நபர்களுக்கு தங்களால் கையால் வந்து அன்னதானம் நீங்கள் வழங்கணும். உங்களோட கையால் வந்து 27 நபர்களுக்கு அன்னதானம் இயலாது அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைச்சிங்கன்னா 9 நபர்களுக்காவது அன்னதானம் நீங்கள் செய்யுங்கள். இப்படி செய்வதன் மூலம் வந்து நம்மளுடைய நட்சத்திரம் எதுவாக இருந்தாலும் அந்த நட்சத்திரத்தில் எந்த தோஷம் இருந்தாலும் அதை அனைத்தும் வந்து சரியாகிடும். மேலும் வந்து சேரக்கூடாத நட்சத்திரங்கள் சேர்ந்திருக்கும் வீட்டில் வந்து ஏற்படக்கூடிய சண்டைகளும் சச்சரவுகளும் மனக்குழப்பம் நீங்கி நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை நீங்கள் வாழணும் அப்படின்னு சொன்னால், இதோடு மட்டுமில்லாமல் இந்த பரிகாரத்தை நாம் செய்வதன் மூலம் பெண் சாபம் ஏதாவது இருந்தாலும் அவையும் நீங்கும். குடும்பத்தில் நிம்மதி ஏற்பட்டாலே வந்து மகாலட்சுமி வீட்டுக்குள்ளே வந்து விடுவாள். அனைத்து விதமான ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். செல்வ செழிப்புடன் வந்து நிம்மதியாக வாழ முடியும். நீங்களும் முருகப்பெருமான மனதார நினைத்து இந்த முறையில் வந்து புரட்டாசி இரண்டாம் வெள்ளிக்கிழமை வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னால் குடும்பத்தில் அனைத்து விதமான மகிழ்ச்சியும் உண்டாகும் அப்படின்னு சொல்லி தகவலையும் நான் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் வந்து புரட்டாசி இரண்டாம் வெள்ளிக்கிழமை வழிபாடு முறையை பற்றி பார்த்துருந்தோம். இந்த ஆன்மீகம் சம்பந்தமான பதிவு கண்டிப்பாக உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு ஆன்மீகம் சம்பந்தமான பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.